பௌத்திரம் சிறுநீரக பித்த பைக்கல் முதுகு தண்டுவட வலி ரத்தக் கொதிப்பு பெண்களுக்கான சிகிச்சைகள் கட்டிகள் கர்ப்பப்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு தைராய்டு கருப்புழாய் அடைப்பு வெள்ளைப்படுதல் வயிற்று வலி குழந்தை இன்மை முடி உதிர்தல் ஹார்மோன் கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் ஜவஹர்லால் நேரு சாலை தாங்கல் சென்னை Six Triple Zero Three Two Call Zero Seven Three Zero Five Seven Double Four One Double Four